எமக்காக மரத்து போன எம் மறவர்களை நினைவில் கொண்டு என் தாய் தமிழை வணங்கி இன்றைய தினம் தேசத்தின் குரலின் நாளிதழ் செய்திகளோடு உங்களோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள். நினைவேந்தலை தடுத்துவிட்டு தமிழரிடம் வாக்கு கேட்டு வராதீர், ரணிலுக்கு சுமந்திரன் சாட்டை. மீண்டும் போலீஸ் அராஜகம், அடாவடி, இரவில் பெண்கள் கதற கதற கைது, நாடாளுமன்றில் ஸ்ரீதரன் கடும் கண்டனம். மக்களின் நினைவேந்தலை தடுத்தால் தமிழரின் போராட்ட உணர்வு தீவிரமடையும், அரசுக்கு விக்னேஸ்வரன் எச்சரிக்கை. நினைவேந்தலை தடை செய்வது இனவாத வெறிப்போக்கின் உச்சம், சபையில் கயேந்திரன் காட்டம். உறவுகளை நினைவேந்தும் உரிமையை மறுத்து தமிழர்களை சீண்ட வேண்டாம், ரெலோ தலைவர் செல்வம் அரசுக்கு எச்சரிக்கை. அமைதி சமாதானத்துக்கான வாய்ப்பை அடியோடு குலைக்கும் அராஜக போக்கு, போலீஸ் நடவடிக்கையை வைக்கின்றார் சித்தார்த்தன். அரச வர்த்தமானி அறிவிப்புக்கு அமைவாக கம்பெனிகள் செயற்பட வேண்டியது அவசியம், அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவிப்பு. உலக கிண்ண கிரிக்கெட் போட்டிக்காக புறப்படும் இலங்கை கிரிக்கெட் அணிக்கு ஜனாதிபதி வாழ்த்து. முல்லை கைத்தறி நெசவாலை முல்லைத்தீவில் நேற்று உதயம். இந்தியாவின் காஷ்மீரில் வீதி அமைக்கின்றது சீனா. ஸ்டாலினால் பிரதமராக முடியுமா? அமித் ஷா கேள்வி எழுப்புகின்றார். இந்தோனேசியாவில் வெள்ளம், மண் சரிவில் சிக்கி 37 பேர் பலி. அமெரிக்க ஜனாதிபதிக்கு கமாஸ் கடும் கண்டனம். பாகிஸ்தானில் இடம்பெற்ற வன்முறையில் ஒருவர் உயிரிழப்பு, 100 பேர் படுகாயம். முள்ளிவாய்க்கால் கஞ்சிக்கு போலீசார் சுகாதார சீர்கேட்டை காட்டித்தான் தடை. இதே காரணத்திற்காக வெசாக் தன்சல்களையும் கூட தடை செய்வாரா என அம்பிகா சற்குணநாதன் கேள்வி. நேர்த்தியாக வழங்கப்படும் பசுக்கள் மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டுக்கு தான் தோன்றீஸ்வரர் ஆலயத்தில் நேர்த்தியான திட்டம். முள்ளிவாய்க்கால் நினைவு ஊர்தி நேற்று சாவகச்சேரி நகரத்தில் சசிகலா ரவிச்சந்திரன் தலைமையில் கஞ்சி வார்ப்பு. தொடர்ந்து விரிவான செய்திகள்.
நினைவேந்தலை தடுத்துவிட்டு தமிழரிடம் வாக்கு கேட்டு வராதீர், ரணிலுக்கு சுமந்திரன் சாட்டை. வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வுகளை தடுத்துவிட்டு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களிடம் வாக்கு கேட்டு வர வேண்டாம் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் சொல்லி வைக்க விரும்புகின்றோம். இவ்வாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார்.
மீண்டும் பொலிஸ் அராஜகம், அடாவடி, இரவில் பெண்கள் கதறக் கதற கைது. நாடாளுமன்றில் ஸ்ரீதரன் கடும் கண்டனம். பொலிஸ் அராஜகம், பொலிஸ் அடாவடித்தனம், பொலிசாரின் மிருகத்தனம் இந்த மண்ணில் மீண்டும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கை மிக மோசமான நாடு, மிக கேவலமான நாடு என்று கடுமையாக விமர்சித்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், முள்ளிவாய்க்கால் கஞ்சி சுகாதாரமான முறையில் காய்ச்சப்படவில்லை என்று கூறும் நீங்கள் வெசாக் வருகின்ற போது தெரு தெருவாக வழங்கும் உணவு சுகாதாரம் பற்றி எப்போது கேட்டுள்ளீர்கள் என்றும் கேள்வி எழுப்பினார். மக்களின் நினைவேந்தல்களை தடுத்தால் தமிழரின் போராட்ட உணர்வு தீவிரமடையும், அரசுக்கு விக்னேஸ்வரன் எச்சரிக்கை. முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறிய குற்றச்சாட்டில் 3 பெண்கள் உட்பட 4 இரவு வேளையில் மிக மோசமான முறையில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டமையை கண்டித்து தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவரும் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான நீதியரசர் CV விக்னேஸ்வரனும் கொழும்பிலிருந்து கண்டன அறிக்கை ஒன்றை விடுவித்துள்ளார். நினைவேந்தலை தடை செய்வது இனவாத வெறிப்போக்கின் உச்சம், சபையில் கயேந்திரன் காட்டம். வடக்கு கிழக்கில் நீதிமன்றங்கள் இனவாத பொலிசாரின் கட்டளைகளுக்கு பணிந்து செயற்படுகின்றனவா? பொலிசார் நீதிமன்றங்களுக்கு சென்று எதனை சொன்னாலும் அதனை அப்படியே நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொண்டு செயற்பட வேண்டிய நிலைமைக்கு நீதிமன்றங்களின் சுயாதீனம் பறிக்கப்பட்டுள்ளதா என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கயேந்திரன் எம்பி கேள்வி எழுப்பினார். நினைவேந்தும் உரிமையை மறுத்து தமிழர்களை சீண்ட வேண்டாம், டெலோ தலைவர் செல்வம் அரசுக்கு எச்சரிக்கை. தமிழர்கள் மறைந்த தமது உறவுகளை நினைவேந்தும் நிகழ்வையும் கூட இனங்களுக்கிடையில் குரோதத்தை ஏற்படுத்துவதற்கு எதிரான சட்டத்தின் மூலம் தடுப்பதற்கு களமிறங்கியமை மூலம் தேசிய நல்லிணக்கத்துக்கான கடைசி வாய்ப்பையும் இறுக மூடி இருக்கின்றது இலங்கை ஆட்சிப்பீடம். இது பெரும் துரதிர்ஷ்டவசமானதாகும். இவ்வாறு டெலோவின் தலைவரும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். அமைதி சமாதானத்துக்கான வாய்ப்பை அடியோடு குலைக்கும் அராஜக போக்கு, போலீஸ் நடவடிக்கையை வைக்கின்றார் சித்தார்த். படுகொலையுண்ட எமது உறவுகளை நினைவேந்தும் நமக்கு மக்களின் உரிமையை அடக்குமுறை சட்டங்களை ஏவி மறுப்பது நாட்டில் அமைதி சமாதானத்துக்கான வாய்ப்பை அடியோடு குலைத்துவிடும். இவ்விடயத்தை நிதானத்தோடும் நீதி நியாயத்தோடும் தார்மீகத்தோடும் அணுகும்படி தனது போலீஸ் கடமைக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இறுக்கமாக பணிப்புரை கொடுத்து வழிநடத்த வேண்டும். அதில் அவர் தவறுவாரேயானால் முன்னரும் சில தடவைகள் தமிழர்களிடம் அரசியல் பாடம் படித்த கசப்பான அனுபவம் போன்ற ஒரு பட்டறிவை திரும்பவும் அவர் பெற வேண்டிய துர்ப்பாக்கியம் நேர்ந்தாலும் நேர்ந்துவிடும். இவ்வாறு புலட் அமைப்பின் தலைவரும் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்தார். அரச வர்த்தமானி அறிவிப்புக்கு அமைவாக கம்பனிகள் செயற்பட வேண்டியது அவசியம், அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவிப்பு. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு குறித்து அரசாங்கம் விடுத்துள்ள வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமைய பெருந்தோட்ட கம்பனிகள் செயற்பட வேண்டியது அவசியம். அதற்கு எதிராக கம்பனிகள் மேற்கொள்ளும் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு முகங்கொடுக்க தயார். இவ்வாறு நீர்வளங்கள் மற்றும் பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்தார்.
உலக கிண்ண கிரிக்கெட் போட்டிக்காக புறப்படும் இலங்கை கிரிக்கெட் அணிக்கு ஜனாதிபதி வாழ்த்து. அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகளில் ஜூன் 1ஆம் திகதி முதல் ஜூன் 29ஆம் திகதி வரை நடைபெறவுள்ள 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டியில் பங்கு பெற்றுவதற்காக நாட்டிலிருந்து புறப்பட்டுச் செல்லும் இலங்கை கிரிக்கெட் அணியினர் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்தனர். முல்லை கைத்தறி நெசவாலை முல்லைத்தீவில் நேற்று உதயம். வடக்கு கிழக்கு பொருளாதார மேம்பாட்டு நடுவத்தால் கனடிய தமிழ் பேரவையின் முன்னெடுப்பில் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவில் நேற்று முல்லை கைத்தறி நெசவு தொழில் நிலையம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் காஷ்மீரில் வீதி அமைக்கின்றது சீனா. காஷ்மீரின் சியாச்சின் பனிப்பாறைக்கு அருகில் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்ட ஒரு பகுதியில் சீனாவால் வீதியொன்று அமைக்கப்படுவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஸ்டாலினால் பிரதமராக முடியுமா? அமித்ஷா கேள்வி எழுப்பியுள்ளார். இந்தியா கூட்டணியில் யார் பிரதமர்? ஸ்டாலினால் அல்லது ராகுல் காந்தியால் பிரதமராக முடியுமா? இவ்வாறு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கேள்வி எழுப்பியுள்ளார். இந்தோனேசியாவில் வெள்ளம், மண் சரிவில் சிக்கி 37 பேர் பலி. இந்தோனேசியாவில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவில் சிக்குண்டு 37 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்தோனேசியாவின் மேற்கு பகுதியில் பெய்த பலத்த மழை காரணமாக வெள்ளம் மற்றும் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதிக்கு கமாஸ் கடும் கண்டனம். பணைய கைதிகளை விடுவிப்பது குறித்து அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்த கருத்துக்கு கமாஸ் அமைப்பினர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் நடந்த தாக்குதலின் போது கமாஸ் அமைப்பினரால் பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டவர்களை விடுவித்தால் காசாவில் நாளையே போர் நிறுத்தம் சாத்தியமாகும் என ஜோ பைடன் அண்மையில் தெரிவித்தார். இந்நிலையில் ஜோ பைடனின் இந்த கருத்துக்கு கமாஸ் அமைப்பினர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். பாகிஸ்தானில் இடம்பெற்ற வன்முறையில் ஒருவர் உயிரிழப்பு, 100 பேர் படுகாயம். பாகிஸ்தானில் கடந்த சில மாதங்களாக கடும் பொருளாதார நெருக்கடி நிலவுகிறது. இதனால் பணவீக்கம் ஏற்பட்டு அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் உயர்ந்துள்ளது. இந்நிலையில் விலை உயர்வை கண்டித்து மேல்தட்டு மக்களுக்கு வழங்குதல் சலுகைகளை ரத்து செய்ய கோரி அரசாங்கத்துக்கு எதிராக பொதுமக்கள் போராட்டத்தில் குதித்தனர். முள்ளிவாய்க்கால் கஞ்சிக்கு போலீசார் சுகாதார சீர்கேட்டை காட்டித்தான் தடை. இதே காரணத்திற்காக வெசாக் தன்சல்களையும் கூட தடை செய்வாரா என அம்பிகா சற்குணநாதன் கேள்வி. தமிழருக்கு எதிரான இன அழிப்பையும் மறைக்கப்பட்ட தமிழரின் வரலாற்றையும் அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் வகையிலாக ஒவ்வொரு வருடமும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டு வருகின்றது. இவ்வாறான நிலையில் இவ்வருடம் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கியவர்களை இலங்கை போலீசார் கைது செய்துள்ளனர். அத்துடன் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குவதை தடுத்து நிறுத்தும் நோக்குடன் நீதிமன்ற தடை உத்தரவையும் பெற்றுள்ளனர். எனவே நோய் பரவும் ஆபத்து என தெரிவித்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகத்தினை தடுத்து இலங்கை போலீசார் இதே காரணத்திற்காக வெசாக் தன்சல்களை தடை செய்யுமாறு நீதிமன்றத்திடம் வேண்டுகோள் விடுப்பார்களா என இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் அம்பிகா சற்குணநாதன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
நேர்த்தியாக வழங்கப்படும் பசுக்கள் மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டுக்கு தான்தோன்றீஸ்வரர் ஆலயத்தில் நேர்த்தியான திட்டம். கொக்கட்டிச்சோலை ஸ்ரீ தான்தோன்றீஸ்வரர் ஆலய பரிபாலன சபை ஆலயத்தில் நேர்த்தியாக கிடைக்கும் பெறும் பசுக்களை விற்பனை செய்யாமல் மக்களை வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் முகமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் பிரதேச செயலகங்களுடன் இணைந்து மிகவும் பொருளாதார வசதி குறைந்த குடும்பத்திற்கு ஒரு பசு வழங்கும் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளார்கள். முள்ளிவாய்க்கால் நினைவூர்த்தி நேற்று சாவகச்சேரி நகரத்தில் சசிகலா ரவிச்சந்திரன் தலைமையில் கஞ்சி வார்ப்பு. இலங்கை தமிழரசுக் கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதி கிளையினால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகிக்கமும் முள்ளிவாய்க்கால் நினைவூர்த்தி பவனியும் நேற்று திங்கட்கிழமை காலை 10:30 மணியளவில் சாவகச்சேரி பஸ் நிலையத்திற்கு அண்மையில் உள்ள சிவன் ஆலயத்தில் திருமதி சசிகலா ரவிராஜன் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் தேசத்தின் குரலின் நாளிதழ் செய்திகள் அனைத்தும் நிறைவடைகின்றன. நாளைய நாளிதழ் செய்திகளோடு உங்களுடன் இணையும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். வாழ்க தமிழ், வளர்க நம் தேசம், ஓங்கு புகழ். நன்றி, வணக்கம்.